அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, எனக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு. இந்த கடிதத்தை எழுதினவர் யாருன்னா திரு ராஜமாணிக்கம் அவர்கள். கடிதம் எழுத காலமெல்லாம் மலையேறி போச்சு. இதுமாரி பேனா பென்சிலை எடுத்து தபால் எழுதி போஸ்ட்டில் போடுறது, அனுப்பி வைக்கிறது, இதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்த நடைமுறை. அப்போ வந்து கடித போக்குவரத்துகள் தான் அதிகமாக இருந்தது. ஒரு தகவல் போய் சேர்றதுக்கு உள்நாடாக இருந்தால் 2 நாள் ஆகும் அல்லது 3 நாள் ஆகும். இதே வெளிநாடாக இருந்தால் இந்த கடிதம் போய் சேர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும், அவங்க பார்த்துட்டு பதில் போடுறதுக்கு ஒரு வாரம் ஆகும். ஆக ஒரு 10-15 நாளைக்கு மேலே ஆகிடும் ஒரு தகவலுக்கு பதில் வர்றதுக்கு. இப்போ அதெல்லாம் மாறிடுச்சு. இப்போது கடிதம் எழுதுகிற பழக்கமும் இல்லை. எல்லாமே டெக்ஸ்ட் மெசேஜு, வாய்ஸ் மெசேஜு, அதிகபட்சமாக போனால் இமெயிலு. இந்த காலகட்டத்தில் ஒரு சகோதரர் பழைய விஷயங்களை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தினுடைய எழுத்துக்கள்லாம் பார்த்தா கூட எங்கள் அப்பா பெரியப்பாலாம் எழுதுகிற மாதிரி இருக்குது. அவ்வளவு வயது முதிர்ந்த ஒரு ஆசிரியர், ஓய்வு பெற்ற கண்ணியத்திற்குரிய ஒரு ஆசிரியர் அவர். இப்போது கடிதத்துக்கு வருவோம். S Rajamanickam, Eswar Nagar, Podanur, Kovai 23 அப்படின்னு போட்டிருக்காங்க. அவர் இருக்கிறது கோயம்புத்தூரில். அவரை நான் சந்தித்ததும் கோயம்புத்தூரில் தான். ஒரு திருமண நிகழ்ச்சியில் சந்தித்தேன். இந்த ஆசிரியருடைய மாணவர் தன்னுடைய மகளுடைய திருமணத்திற்காக தன்னுடைய ஆசிரியரை அழைச்சிருந்தார். அந்த திருமண நிகழ்வில் தான் நான் இந்த ஆசிரியர் அவர்களை சந்தித்தேன். ரைட் கார்னரில் வந்து மேலே எப்போதும் டேட் போடுவோம் அந்த இடத்துல. அந்த இடத்த இப்போ வந்து செல்ஃபோன் நம்பர் ஆக்கிரமிச்சிருக்கு. இப்போ நம்ம கடிதத்துக்கு வருவோம். மிகவும் பிரியமுள்ள நண்பருக்கு வணக்கம். நான் நலம், தாங்களும் தங்களை சார்ந்தவர்களும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். இக்கடிதத்தில் உடல் ஆரோக்கியத்தை பற்றி சில குறிப்புகளை சொல்ல விரும்புகிறேன். நம் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்க வேண்டுமானால் நம் உள்ளம் சிறப்பாக இருக்க வேண்டும். A sound mind in a sound body என்ற பொன்மொழி உங்களுக்கு தெரியும். நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள விழித்தெழு என்ற பத்திரிகை ஒரு 5 வழிகளை வலியுறுத்துகிறது. அதை கவனித்து காத்து கொள்ளும்படி வேண்டுகிறேன். 1. சுத்தம். நமது உடல், உடை, உணவு, இருப்பிடம், நாம் பயன்படுத்தும் பொருள்கள் சுத்தமாக இருக்க வேண்டும். நம் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். 2. முடிந்தவரை சரிவிகித சத்தான உணவை சரியான நேரத்தில் அளவுடன் உண்ண வேண்டும். 3. போதுமான உடற்பயிற்சி, ஓய்வு அவசியம். 4. உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் உணவுகள், பானங்கள், புகைப்பிடிக்கும் பழக்கங்களை முற்றிலும் தவிர்ப்பது சிறந்தது. 5. நோய் அறிகுறிகள் தோன்றினால் உடனடியாக நல்ல வைத்தியரிடம் பரிசோதித்து சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. ஒரு நினைவூட்டுதலாக இதை எழுதுகிறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் ராஜமாணிக்கம் என்று கையொப்பமிட்டு அனுப்பியிருக்கிறார்கள். இந்த கடிதம் வந்து நமக்கு பழைய நினைவுகளை தூண்டுகிறது. கடிதம் எழுதுறதுல எனக்கு கூட ரொம்ப விருப்பம் உண்டு.
போஸ்ட் கார்டில் எழுதினாலும் முன்பக்கம் பின்பக்கம் வரையும் எழுதுவோம். அதுக்கப்புறம் இன்லேண்ட் லெட்டர், அதில் வந்து மடிக்கிறதுக்காக ஃபோல்டு பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் கூட எழுதுகிற பழக்கம் உண்டு. ஸோ அந்தளவுக்கு கடிதம் எழுதுறது ஒரு ஹாபியாகவும் ஒரு பொழுதுபோக்காகவும் அதே நேரத்தில் ஒரு விரும்பக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். இன்னொன்று, கிராமத்தில் இருந்த வரைக்கும் பல பேருக்கு நம்ம கடிதம் எழுதி கொடுக்க வேண்டியது வரும். ஏன்னா அவங்களுக்கு எழுத தெரியாதவங்க நம்மகிட்ட கொண்டாந்து கொடுத்து எழுத சொல்லுவாங்க, படித்து காட்ட சொல்லுவாங்க. அதெல்லாம் நடக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, தனக்கு விரும்புவதையே தன்னுடைய சகோதரருக்கும் விரும்பாதவரை நீங்கள் உண்மையான இறை நம்பிக்கையாளராக ஆக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த ஆசிரியர் அவர்கள் ஒரு நல்ல ஒரு குறிப்பை பார்த்துருக்காங்க ஒரு பத்திரிகையில். ஸோ அதில் சொல்லப்பட்ட அந்த 5 கருத்துக்களை நாம் தெரிந்து கொண்டால் மட்டும் போதாது, நம்முடைய நெருங்கிய நண்பர்களுக்கும் தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இதை வந்து எழுதி அனுப்பியிருக்காங்க. எனவே ஐயா அவர்களுடைய உயர்ந்த நோக்கத்தை நாம் பாராட்டுவோம். அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் இறைவன் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.